இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நம்முடைய JP MATHI அண்ணார் அவர்கள் சென்னையில அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப பழக்கம். பள்ளிப்பாளையத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அதுவும் இளஞ்சூரியன் நண்பர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி ஒரு வேற லெவல் இருக்கும், கண்டிப்பா வரணும்னு சொல்லி சொன்னாங்க. சரி, கண்டிப்பா வரணும்னு சொல்லி வந்திருக்க. எல்லாம் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமே. ஒரு அஞ்சாறு வாய்ஸ் உங்க மத்தியில நான் பேசிட்டு அப்படியே போயிடலாம். எல்லாம் பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, அப்படி இல்லைன்னா முன்னாடி இருக்கிறவங்க முதுக தட்டுங்க. எப்படியோ சத்தம் வந்தா சரி. முதலாவதாக இந்த அற்புதமான ஒரு மேடைக்கு மறைந்த ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூட சொல்லலாம் இளைஞர்களுக்கு நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வருகை தந்து பேசியிருந்தால் எப்படி இருக்கும்? இதோ.
The golden is அதாவது இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக மாற்றுவது அஹ், இளைஞர்கள் உங்களது கையால் தான் உண்டு. கனவு காணுங்கள், அந்த கனவு நம்மளை வளப்படுத்துவோமாக இருக்க வேண்டும். இந்த அற்புதமானதொரு இளஞ்சூரியன் நண்பர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி ஒரு வெற்றி விழா நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மத்தியில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விழியழகன் விஜயகாந்த் அவர்கள் இது உங்கள் மத்தியில். எல்லாம் ஜோர கைய தட்டுங்க மக்களே. என்னையா பெரிய காசு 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 ஒயா, நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு வச்சாலும் கடைசியில் அண்ணா கைத்து அத்துட்டு தான் புதைக்கிறாங்க. இருந்தாலும் என் மக்களை நான் நண்பனே இந்த விஜயகாந்த் என்பதை உங்களிடத்துல நான் சொல்லிக்கொண்டு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. வரட்டுமா மக்களே? நன்றி. இந்த இளஞ்சூரியன் நண்பர்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி இந்த வருடம்ல இனி எந்த வருடம்னாலும் ஒரு வெற்றி விழா நிகழ்ச்சி அமையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். வரட்டுமா? உம் நன்றி. அதனை தொடர்ந்து நான் சன் டிவியில ஒஸ்தி அப்படிங்கிற ஒரு ஷோ பண்ணேன். அந்த ஷோக்கு வந்து காரணமா இருந்தது சன் டிவி திரை விமர்சனம் ரித்னா அவங்களுடைய வாய்ஸ். அதை நான் பேசினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சந்திரமுகி அப்படிங்கிற படத்தை அவங்க விமர்சனம் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? இதோ சன் டிவி திரை விமர்சனம் ரத்னா அவர்கள்.
படம் முழுக்க மக்களை கவர காட்சியாக மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த வாரம் நாம பார்க்க போற படம் சந்திரமுகி. படத்தோட கதாநாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கதாநாயகியாக நயன்தாராவும் காமெடியன் வைகை புயல் வடிவேல வச்சு அழகா எடுத்திருக்காங்க டைரக்டர் பி வாசு. ஆக மொத்தம் இந்த வார சந்திரமுகி மக்கள் மத்தியில முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு சந்திரமுகி உங்களை உணர்ந்து விடைபெறுவது உங்கள் ரத்னா.
நன்றி. அதனை தொடர்ந்து யாரே ஸ்பெஷலா தலை தலைக்கு எத்தனை பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? தளபதி. ஓகே, முதலாவதாக இந்த அற்புதமான ஒரு மேடைக்கு தலை அவர்கள் வருகை தந்து பேசின அப்படி இருக்கும். இதோ கண்ணுகளா, நான் காசுக்காக என்ன வேணா பண்ணுவேன், ஆனா தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைனா தலையே போனாலும் திருக்க விடலாமா பங்காளிகளா? மணி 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 நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி விழாவில் நான் பொதுவாக நான் கலந்துக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்திருக்கேன்னா இளஞ்சூரிய நண்பர்கள் எல்லா ஜோரா கை தட்டலாமே பங்காளிகளா. நன்றி. இளைய தளபதி அவர்கள் வருகை தந்திருந்தால் இப்படி இருக்கும். இதோ வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கிளப்பலாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்ன தர்மார்ந்த ரசிக பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கும் வணக்கங்கண்ணா. இது யார் சொன்ன லைன்ஸ்னு தெரியலைங்க. இப்போ வரையில என் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உசு பேத்துறவங்க கிட்ட உமனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜாமன் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கும் சரி என் ரசிகர்களும் சரி அடுத்தவங்களை வாழ வச்சுதானே பழக்கம். நன்றிண்ணா, வரண்ணா, வணக்கங்கண்ணா. நன்றி. நிறைவாக ஒரு சென்னை எக்ஸ்பிரஸ் இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போயிருந்தா எப்படி இருக்கும்? இது Chennai express audio. Chennai express இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போயிருந்தா எப்படி இருக்கும்? இது நிறைவாக
பயணிகளின் தெளிவான கவனத்திற்கு வண்டி எண் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு கொண்ட பள்ளிப்பாளையத்தில் இருந்து சென்னை நோக்கி புறப்படும் சென்னை எக்ஸ்பிரஸ் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Tea coffee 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 பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.